எந்த சட்டத்திலும் எண்ணிக்கை நம்பர் என்பது ஒன்றை விட அதிக எண்ணிக்கைகளையும் குறிக்கக்கூடும். இப்பிரிவின்படி எல்லா வகைச் சொற்கள் Singular or Plural, ஒருமை Singular அல்லது பன்மை Plural என்று எவ்வாறு எழுதப்பட்டாலும் அவை இரண்டிற்கும் பொருந்தும். தமிழில் விளக்கம்: ஒருமை அல்லது பன்மை Singular or Plural என்றால் ஒருமை என்பது ஒரே ஒரு பொருள் அல்லது ஒரே ஒரு நபர் குறிக்கப்படுகிறது. பன்மை என்பது பல பொருட்கள் அல்லது பல நபர்கள் குறிக்கப்படுகிறது. எந்த சட்டத்திலும் ஒரு வார்த்தை ஒருமையில் பயன்படுத்தப்பட்டாலும் அது பன்மையையும் உள்ளடக்கியதாக கருதப்படும். அதேபோல் பன்மையில் பயன்படுத்தப்பட்ட சொற்கள் ஒருமையை குறிக்கக்கூடும். எடுத்துக்காட்டு, Person என்பது ஒருவரைக் குறிக்கும். Persons என்பது ஒருவருக்கு மேற்பட்டவர்களை குறிக்கும். ஆனால் சட்டத்தில் Person என எழுதப்பட்டிருந்தாலும் அது ஒருவரை மட்டும் அல்ல, ஒருவருக்கு மேற்பட்டவர்களையும் உள்ளடக்கியதாக கொள்ளலாம். இவ்வாறு பிரிவு 9 சட்ட மொழிபெயர்ப்புகளில் குழப்பம் ஏற்படாமல் சரியான பொருள் கொள்ள உதவுகிறது.